விசிகாவிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து விகடனுடைய மேடையில் ரீசெண்டாக விஜய் கூட சேர்ந்து பேசியிருப்பாரு. எந்த விழாவில் அப்படின்னா அம்பேத்கர் அவருடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் திமுகவை மறைமுகமாக நிறைய சாடி பேசியிருந்திருப்பாரு. ஆஹ் அதே மாநாட்டுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் அழைச்சிருப்பாங்க. அவர் அந்த மாநாட்டில் கலந்துக்கவில்லை. ஆஹ் அந்த மாநாட்டில் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆஹ் திமுக வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க, மன்னராட்சி பண்றாங்க, ஆஹ் ஒரு குடும்பத்துல பிறந்துட்டோம் அப்படின்றதுனாலே அவர் வந்து முதலமைச்சர் ஆகிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்பவே இந்த விஷயம் கண்டிப்பா கணிக்கப்பட்டுச்சு, ஆதவ் அர்ஜுனா வெளியேற்றப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறம் திருமாவளவன் என்ன இதுக்கு பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆஹ் அவரை நான் அவர் என்கிட்ட கேட்டாரு போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்க விருப்பம், நீங்க போறதுனா போய்க்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தேன். அவர் மேல ஆக்ஷன் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இப்போதைக்கு எதுவும் நாங்கள் எடு எடுக்கலை, கட்சியோட உயர்மட்ட குழு வந்து கூடி பேசி அவரோட விளக்கம் என்ன கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வந்து கட்சியில இருந்து நான் நீக்கலை, ஆனால் இன்னும் அந்த பொறுப்புல தான் அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
கட்சி தேர்தலுக்கு வராததற்கு முன்பு நாங்கள் மையக்குழு சென்ட்ரல் கமிட்டி என்கிற குழுவிலே விவாதித்து தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம். இன்றைக்கும் பைலாஸ் துணை விதிகள் அப்படியே தான் இருக்கிறது. இன்னும் நாங்கள் அதை கூட மாற்றவில்லை. ஆகவே துணை செயலாளர் என்கிற அளவிலான பொறுப்பு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, அதிலும் தலித் அல்லாதவர்கள் அந்த பொறுப்பிலே இருந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் உள்ளடங்கிய முன்னணி தோழர்கள் கலந்தாய்வு செய்துதான் எந்த முடிவையும் எடுப்போம். அது எங்கள் கட்சிக்குள்ள நடைமுறை. திமுகவிலே இருப்பதைப் போல, அதிமுகவிலே இருப்பதைப் போல, அல்லது பாஜகவிலே இருப்பதைப் போல நாங்கள் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது ஏற்புடையதல்ல. நாங்கள் பேசியிருக்கிறோம், முடிவை அறிவிப்போம். ஒரு கட்சியில் தான் இருக்கிறாரு, பொறுப்பில் தான் இருக்கிறாரு, தொடர்பில் தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் வந்து உயர்நிலைக்குழுவில் பேசியிருக்கிறோம். அது பற்றி அவரிடத்தில் இன்னும் நாங்கள் எந்த தகவலையும் சொல்லவில்லை. அறிவிப்பை வெளியிடுவோம்.
நேற்று காலைல ஒம்பது மணிக்கு முதலமைச்சர் அவர் சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. என்ன ரீசன் தெரியல, ஒம்பது மணிக்கு அவர் சந்திக்கல, மீட்டிங் வந்து ரத்து செய்யப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உடனுக்குடன் அவசர அவசரமாக வந்து ஒரு அறிக்கை, விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்யறதா அதை வந்து போட்டிருக்கு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசுறாங்க. அப்படின்னா திமுகவில் ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து நீங்க வந்து இடைநீக்கம் பண்ணாதான் முதலமைச்சரை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக நிறைய அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக கொடுத்த ஒரு அழுத்தத்தினாலதான் அந்த முடிவை வந்து விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எடுத்திருப்பார்னு நினைக்கிறீங்களா? இல்ல கட்சி விதிகளை மீறி அவர் பேசிட்டாரு, அதனாலதான் கட்சியில இருக்க நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இந்த முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போயிடுங்க.